ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Rowdy Police. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க பாம்பு வந்து இங்கே கேரளா இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் வந்து அதிகமாக இருக்குது. அதாவது என் வீட்டை சுற்றி அதிகமாக இருக்குது. இங்கே லோக்கல் ஆள்கிட்ட கேட்கும்போது வந்து இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து இருதலை நாகம்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம தமிழ்நாட்டிலலாம் இருக்கும் பார்த்தீங்களா மண்ணுளி பாம்புன்னு சொல்லி, அந்த பாம்பு தான் இது, இங்கே இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து விஷம் இல்லை அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் யார் பார்த்தாலும் உடனே அடிச்சு போட்டுறாங்க. அப்புறம் அவங்க எல்லாம் சொல்கிறது வந்து இது வந்து மற்ற எதையும் திங்காது, பூச்சி ஏதோ திங்காது, கீழே விழுந்து கிடக்க அந்த வேஸ்ட்டாக இருக்க பழத்தை தான் திங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒரு ரெண்டு மூணு டயத்துக்கு மேலே பார்த்துட்டேன். இது வந்து மண்புழுவை தான் பிடிச்சி திங்கும். இப்போ கூட இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மண்புழுவை தான் பிடிச்சி தின்னுட்டு இருக்கோம். என்னென்னா இந்த வீடியோ வந்து நான் இப்போ எடுத்ததில்லை, நான் ரொம்ப நாளுக்கு முன்னாடியே இந்த வீடியோ எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இதை போடலாமா வேணாமான்னு அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் மறுபடியும் இன்றைக்கி நான் வீட்டை சுற்றி கொஞ்சம் சும்மா போயிட்டு இருக்கும்போது தான் பார்த்தேன், இந்த பாம்பு கொஞ்சம் பெரிய பாம்பாகவே, இன்றைக்கி நான் பார்த்தது கொஞ்சம் பெரிய சைஸ் பாம்பாகவே பார்த்தேன். சரி ஓகே, இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வீடியோ போடுறேன். இதை யாராவது இந்த இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாருக்காவது இந்த பாம்பை பற்றி தெரிஞ்சுனாலோ, இந்த பாம்பு என்ன பேர், இல்லை இது விஷமா விஷம் இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுன்னா கொஞ்சம் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற கமெண்ட் வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் என்னென்னா, நம்ம தமிழ்நாட்டில் பார்க்குற மண்ணுளி பாம்பெல்லாம் வந்து ரெண்டு பக்கமுமே தலை இருக்க மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். ஒரு பக்கம் வந்து நாக்கெல்லாம் இருக்கும், கிட்டத்தட்ட ரெண்டு பக்கம் தலை இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த பாம்பு வந்து அந்த மாதிரி இல்லை. ஒரு பக்கம் வந்து ஏதோ ஒரு இதை வச்சு வெட்டினோம்னா இப்படி பாதி இது சரிஞ்சிட்டு இருக்கும் பார்த்தீங்களா உடம்பு, அது மாதிரி தான் இருக்குது. எனக்கு அதுதான் கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. இது வந்து மண்ணுளி பாம்புன்னு இவங்க சொல்கிறாங்களே, எப்படி நம்பவா வேணாமா அப்படின்னு ஒரு சந்தேகமாக இருக்குது. இன்னொன்று என்ன, இப்போ விஷம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே என் வீட்டு பக்கத்தில் நிறையா சார பாம்பெல்லாம் அலையுது. அதெல்லாம் யாரும் மேக்ஸிமம் இங்கே அடிக்கிறது கிடையாது. மேக்ஸிமம் இங்கே எந்த அனிமலையுமே யாரும் எதுவும் அடிக்கிறது கிடையாது எதையுமே. அந்த அந்த பாம்பெல்லாம் இந்த சாரப்பாம்பு இதெல்லாம் அடிக்கிறது இல்லை. ஆனால் இதை மட்டும் பர்டிகுலராக பார்த்தா அடிச்சு தூக்கி போடுறாங்க. அதுக்காக ஒரு சந்தேகத்துக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். யாருக்காவது தெரிஞ்சுன்னா கொஞ்சம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.